Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், திராவிட இயக்க ஆய்வாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay கட்சி போராட்டம், ரோட் ஷோ எதுனாலும் vijay கட்சி ஒன்று நடத்தினாலே இந்த கவர்மெண்ட் அதை தடுக்கிறாங்க, திட்டமிட்டு இந்த அரசு மறுக்கிறாங்க. இப்ப கூட pondicherryயில ரோட் ஷோக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஏன் எங்களை மட்டும் நீங்க முடக்க பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை vijay கட்சியினர் தொடர்ச்சியா வைக்கிறாங்க. திமுக பாஜகவுக்கு கூட அனுமதி தருது, எடப்பாடிக்கு அனுமதி தருது, ஆனா vijay கட்சினா மட்டும் அனுமதி தர மறுக்குதா? அப்படி ஒரு அரசியலை திமுக அந்த ஆளும் காவல்துறை அரசு செய்யுதா?
இல்ல, திமுக அதனுடைய அரசு செய்கிறதா என்பதை தாண்டி இன்னைக்கு புதுச்சேரியில அனுமதி மறுத்திருக்காங்க. புதுச்சேரியில அனுமதி மறுத்ததற்கான காரணம் யாரு? அதே திமுகவா? அதற்கு பின்னாலும் திமுகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் தான் இருக்காங்களா? இதில் நீங்க கொஞ்சமா சீர்தூக்கி பாத்தீங்கன்னா இவர்கள் சுமத்துகிற பழி எவ்வளவு அபாண்டமானது என்பது பட்டவர்த்தனமாக இந்த நாட்டு மக்களுக்கு வெளிப்படும். ஒரு பயணத்தை மேற்கொள்கிற தலைவர் பக்குவப்படாத தலைவராக இருக்கிறார். நீங்க அதுதான் ரொம்ப கவனமா உள்வாங்கணும். ஒரு தலைமை எந்த அளவுக்கு நேர்த்தியாக தன்னுடைய தொண்டர்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறது என்பதை பொறுத்துதான் அந்த கூட்டத்தினுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுது. பாஜக போறாங்க, அதிமுக போறாங்க, ஆனா இவங்களுக்கு மட்டும் ஏன் தடை அப்படின்னு கேட்டா அவர்கள் நடத்துகிற கூட்டங்களில் எல்லாம் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதில்லை. இவன் என்ன பண்றான்னா, இந்த கட்சியினுடைய ஆட்கள் கூட்டத்துக்கு போனா நாற்காலி எடுத்து போட்டு உடைக்கிறாங்க, நிகழ்ச்சிகளுக்கு போனா அங்க போய் அங்க இருக்கிற பொருட்களை பொது சொத்துக்களை சேதப்படுத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு போனா மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறாங்க, ஜெனரேட்டர்கள் பொருத்தப்பட்டிருந்தா அந்த ஜெனரேட்டருக்கு அமைக்கப்பட்டிருக்கிற கொட்டகை மீது ஏறி உட்கார்றாங்க. இதை யார் சொல்றா? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரே சொல்றாரு, எப்பா கீழே இறங்குங்கப்பா, ஏன்பா இந்த மாதிரி மேலே ஏறி உட்காந்துருக்கீங்க, விழுந்துடாதீங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்கன்னு சொல்ற காட்சிகளை நாம பார்க்கிறோம். அப்ப பக்குவப்படுத்தப்படாத ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு பக்குவப்படாத ஒரு தலைவர் வந்து ஒரு பயணத்தை மேற்கொள்றாருன்னா, இப்ப இந்த தார்மீக பொறுப்பேற்று யார் இவர்களை கட்டுப்படுத்துவது? இவங்க என்ன சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தையில, காவல்துறை தான் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறிடுச்சு. சார், காவல்துறைக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்துறது வேலையா, அல்லது உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டு உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தருவது வேலையா? ஒரு தலைவர் வர்றாருன்னா அவர் தானே சார் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துற ஒரு போர்ஸா இருக்கணும். நீங்க செய்ய வேண்டிய வேலையை காவல்துறை செய்யணும்னு எதிர்பார்க்கிறீங்க. அதாவது அன்பால் கட்டுப்படுத்தப்படுகிற, கொள்கையால் கட்டுப்படுத்தப்படுகிற கூட்டம் தான் இந்த மாதிரியான அசம்பாவித சம்பவங்களில் எல்லாம் ஈடுபடாத கூட்டமா இருக்கும். லத்திக்கு பயந்து ஒரு கூட்டம் கட்டுப்படுதுன்னா லத்தி அந்த பக்கம் நகர்ந்துருச்சுன்னா இந்த கூட்டம் திரும்ப அதே வேலையை தொடங்கிடும். இதைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தார்கள். திமுக முடக்குது, திமுக எங்களை பார்த்து அச்சப்படுதுன்னு சொல்லி திமுகவை நோக்கி மட்டுமே இவர்கள் அந்த விமர்சனங்களை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தார்கள். இப்ப புதுச்சேரியில அனுமதி மறுத்துட்டாங்க, நீங்க பொங்கவே இல்லையே, 3 நாள் ஆயிடுச்சே. இதே தமிழ்நாடு அரசு மறுத்திருந்தா நீங்க உடனே அறிக்கை கொடுக்குறீங்க, உடனே அதற்காக காணொலி பேசுறீங்க. ஏன் நீங்க வந்து rangasamy சார் எங்களை பார்த்து உங்களுக்கு பயமா சார், புதுச்சேரியில நாங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவோமா, புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சரா வந்துருவாருன்னு நீங்க பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கணும்ல நியாயமா? நீங்க கேட்கவே இல்லையே. இன்னைக்கு கூட என்ன பண்ணிருக்கீங்க, நேரா முதலமைச்சரை சந்திச்சு அனுமதி கேட்டு அவர்கிட்ட சுமூக பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அவர் என்ன சொல்லிடுறாரு, ஒரே வார்த்தை, இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தை சார் புதுச்சேரியில என்ன சொல்லிட்டாரு, நான் எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்க, என் கையில ஒண்ணும் இல்ல, காவல்துறை அனுமதி மறுத்துச்சு, வாங்க காவல்துறை உயர் அதிகாரிகளோட கூட்டம் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டாரு. உடனே காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை கூட்டத்துல உட்கார வச்சுட்டாரு. காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் முன்னிலையில, பொதுப்பணித்துறை அமைச்சர் முன்னிலையில ஆதவ் அர்ஜுன் புஸ்ஸி ஆனந்த் 2 பேரையும் வச்சுக்கிட்டே சொல்றாங்க, உங்களுடைய கரூர் சம்பவம் ஒரு தவறான முன்மாதிரி ஆயிடுச்சு, ஒரு கட்டுப்படுத்தப்படாத கூட்டம் இருக்கு, இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு ரோட் ஷோ நீங்க நடத்த முடியாது. ரெண்டாவது, மிக குறுகலான சாலைகள் தான் புதுச்சேரி மாநிலத்துல, நீங்க ரோட் ஷோ நடத்துனீங்கன்னா பல அசம்பாவிதங்கள் நடந்து போயிடும், உங்களுடைய கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை இங்க கொண்டு வந்து நீங்க வந்து சேர்த்தோம்னு சொன்னா அது பெரிய அளவுல சிக்கலை உண்டாக்கும், நாங்க அனுமதி தர முடியாது, நீங்க பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க. அது கூட என்ன சொல்லுது காவல்துறை, 5ஆம் தேதிக்கு நீங்க அனுமதி கேட்டீங்க, 5ஆம் தேதி அந்த பொதுக்கூட்டத்தை நீங்க நடத்தக்கூடாது, நாங்க ஒரு தேதியை குறிப்பிடுறோம், அந்த தேதியில நீங்க விரும்புகிற இடங்கள்ல அந்த கூட்டத்தை வச்சுக்கோங்க, ஆனா இவ்வளவு அவசரமா நெருக்கடியான சூழல்ல 5ஆம் தேதிக்கு நீங்க வைக்காதீங்க அப்படின்னு ஒரு உத்தரவை இன்னைக்கு முதலமைச்சர் முன்னிலையில போடுறாங்க. இப்ப இதே நடைமுறை தானே தமிழ்நாட்டிலும் பின்பற்றப்பட்டது. என்ன ஒண்ணு, முதலமைச்சரை நீங்க போய் சந்திக்கல, முதலமைச்சர் உங்களுக்கு இந்த மீட்டிங்கா அரேஞ்ச் பண்ணல, மாறாக முதலமைச்சரினுடைய எந்த விதமான தலையீடும் இல்லாம தான் காவல்துறை தன்னுடைய பணியை செய்து முடிச்சது. காவல்துறை தான் களத்துல நின்று இந்த பிரச்சனையை அணுகியது. கரூராக இருக்கட்டும், அதே போன்று நீங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல வந்த சுற்றுப்பயணங்களாக இருக்கட்டும், உங்களுடைய டிராவல் எப்படி இருந்துச்சுன்றத காவல்துறை கண்கூட பார்த்திருக்கு. அப்ப காவல்துறை தான் இந்த வேலையை செய்யறாங்க. உங்களுக்கு அனுமதியை எப்படி கொடுக்கணும், உள்ளரங்க கூட்டமாக தான் நீங்க நடத்த முடியும், அப்பதான் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும், இல்லைன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்ற நெறிமுறை, வழிகாட்டு நெறிமுறையை காவல்துறை கொடுக்குது. ஆனா இவங்க குற்றச்சாட்டை யார் மீது வைக்கிறாங்க? திமுகவின் மீதும் திமுகவின் தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மீதும் வைக்கிறாங்க. இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுன்றது இன்றைக்கு புதுச்சேரி சம்பவத்தின் மூலமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறது. புதுச்சேரியில முதலமைச்சரை வச்சுக்கிட்டே காவல்துறை அனுமதியை இன்றைக்கு மறுத்திருக்கு.
சார், புஸ்ஸி ஆனந்தினுடைய கோட்டை இல்லவா புதுச்சேரி என்பது? அவருடைய கோட்டை தானே, அப்படித்தானே? அவருடைய அடையாளமே அந்த புதுச்சேரியினுடைய ஒரு சட்டமன்ற தொகுதியவே தனது பேருக்கு முன்னால் போடுகிற அளவுக்கு நாஞ்சிலார் செஞ்சியார் அப்படின்னு போடுகிற அந்த திராவிட இயக்க மரபின்படி அந்த தொகுதி பேரையே தனது முன்னிலையிட்டு இருக்காரு. அது பாண்டிச்சேரிங்கிறது ஒரு சின்ன பகுதி.
அதுல புஸ்ஸி ஆனந்த் அதுல தன்னுடைய தலைவருக்கு ரோட் ஷோக்கு அனுமதி வாங்க முடியலையா சார்? இது திமுக அவங்கள அழிக்கணும்னு நினைக்குது, ஓகே. அது அவங்க கோட்டை இல்லையா சார்? புஸ்ஸி ஆனந்த் கோட்டை இல்லையா?
இப்ப அவங்களுக்கு
rangasamy ல ஒரு நண்பர் தானே சார்? புஸ்ஸி ஆனந்துக்கு நண்பருங்கிற மாதிரி தானே சொல்றாங்க இல்லையா?
இல்ல, ரொம்ப நெருங்கிய நண்பர், பிசினஸ் ரீதியா நிறைய நெட்வொர்க் இருக்கு ரெண்டு பேருக்குள்ளாக.
என்ஆர் காங்கிரஸ் தான்.
அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி நிர்வாகிகள் பலர் இவரோடு தொழில் முறையில் ஈடுபட்டிருக்கிறவங்க தான். அதெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா இங்க என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இந்த பயணம் நடந்தால் இப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாம் வரும்ன்றது புஸ்ஸி ஆனந்துக்கே தெரியும்.
ம்
ஆனா விஜய்கிட்ட போய் புஸ்ஸி ஆனந்தால சொல்ல முடியுமா?
ம்
இல்ல தளபதி, இந்த மாதிரி கூட்டம் வந்தாக்க இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுது, அதை சமாளிக்க முடியாததான், நம்ம பசங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க தான் சொல்கிற துணிச்சல் புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கா? நிச்சயமா கிடையாது.
ம்
புஸ்ஸி ஆனந்துக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டிலேயே இது நடக்காதப்போ புதுச்சேரியில கண்டிப்பா இது நடக்காது அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா புதுச்சேரியில சட்ட விதிகள் எப்படி இருக்கும், புதுச்சேரியில போலீஸ் என்னென்ன மாதிரி எல்லாம் ஸ்டாண்ட் எடுப்பாங்க, தமிழ்நாடு மாதிரி எல்லாம் பெரிய அளவுல அனுதாபங்களை எல்லாம் காட்டாது. அரசியல் கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அங்க யாரா இருந்தாலும் கொஞ்சம் காவல்துறை கடுமையாகவே நடந்து கொள்கிற காட்சிகள் கடந்த காலங்கள்லாம் நடந்திருக்கு. நீங்க அதனாலதான் பெரிய ஆர்ப்பாட்ட போராட்டங்களை புதுச்சேரியை முன்வைத்து நடத்த மாட்டாங்க எந்த கட்சிகளுமே. புதுச்சேரி பிரச்சனைகளுக்கு கூட தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதிகளை மையப்படுத்தி தான் ஆர்ப்பாட்ட போராட்டங்கள் நடக்கும்.
ம்
ஏன்னா காவல்துறை அந்த மாதிரியான அங்க இருக்கிற சாலைகள் ரொம்ப நெருக்கடியான சாலைகள், அங்க போக்குவரத்து ரொம்ப நெரிசல் மிகுந்த போக்குவரத்து.
ம் ம்
இன்னொன்னு, வெளி மாநிலங்களில் இருந்து வந்து சேருகிறவர்களுடைய எண்ணிக்கை வந்து கூடுதல்.
ம்
அங்க ரொம்ப சின்ன மாநிலத்துக்குள்ள ஒரு யூனியன் டெரிட்டரிக்குள்ள அதிகமான பேர் வந்து போற போக்குவரத்து இருக்கிறதுனால ஒரு நெரிசலான சூழல் உருவாக்குறதுக்கு காவல்துறை எப்போதுமே அனுமதிக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்துக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் உங்களுடைய கேள்விக்கு முதல் கேள்விக்கு பதில் சொல்றப்ப சொன்னேன், என்ஆர் காங்கிரஸை பார்த்து இந்த கேள்வியை vijay கேட்கணுமா இல்லையா?
ம்
புஸ்ஸி ஆனந்த் எங்க முதலமைச்சர் வேட்பாளர், அவர் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு சொல்லிதான் நீங்க பயப்படுறீங்களான்னு கேட்டிருக்கணும்ல. அவர் கேட்கவே இல்லையே இந்த நொடி வரைக்கும்.
ம்
நீங்க புஸ்ஸி ஆனந்துடைய கோட்டைக்குள்ளேயே நடத்த முடியலையா அப்படின்னு கேக்குறீங்க. அவருடைய கோட்டைக்குள்ள நடத்த முடியுதா நடத்த முடியலையான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சிஎம்கிட்ட நீங்க உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அப்ப சிஎம்கிட்ட என்ன சொல்லிருக்கணும்? இல்லைங்க, கரூர் மாதிரி நடக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், அந்த உத்தரவாதத்தை நான் தர்றேன், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அனுமதியை வாங்கி இருக்கணும்ல. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துக்கிறதுக்கே அவர் தயாரா இல்லை. அதுதான் அங்க முக்கியமான செய்தி. நீங்க கேட்டது மாதிரி என்ஆர் காங்கிரஸோடு மிக நெருக்கமாக இருந்தவர் தான், என்ஆர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற rangasamy யோடு மிக நெருக்கமாக இருந்தவர் தான். அவர் போய் அண்ணன் இல்லண்ணே நான் பொறுப்பேற்றுக்கிறேனே, அதெல்லாம் ஒன்னும் தப்பு இல்லைண்ணே, நடக்காம நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியை பெறுவதற்கு கூட அவர் தயாராக இல்லை. ஏன் தயாரா இல்லைன்னா, இவங்களை நம்பி அவர் போய் அப்படி சொல்ல முடியாது, உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமா? வந்த அன்னைக்கு ஏன்னா இந்த தம்பிகள் பூராவுமே pondicherryக்கு போனா வேற மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் சிக்கலா போயிரும்ன்றது அவருக்கு தெரியும். அதனால அவரே என்ன நினைச்சாருன்னா, ரொம்ப இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடக்கூடாது, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி நம்மளுடைய முயற்சியில இந்த பர்மிஷன் ஆயிட்டா நாளைக்கு பிரச்சனையை நம்ம தலையில தூக்கி சுமக்கணும், தளபதி போய் பனையூர்ல உட்காந்துருவாரு, அவர் ஒரு மாசம் வெளியில வரமாட்டாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுனாலதான் அவர் எந்த மெனக்கடல்களையும் இந்த நிகழ்வுக்கு செய்யவே இல்லை. ஃபார்மாலிட்டிக்கு நாளைக்கு தலைமை கேட்டா பதில் சொல்லணுமேன்றதுக்காக ஒரு பேச்சுவார்த்தையை போய் நடத்தினாரு. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது, அதோட நிறுத்திக்கிட்டாங்க. நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. அவரால முடியாதான்னா கண்டிப்பா பேசி சமாதானம் செய்திருக்க முடியும். அவர் அதற்கு தயாராக இல்லை, அவ்வளவுதான்.
உங்க கட்சி என்னன்னு எங்களுக்கு தெரியும், இதோட நிறுத்திக்கோங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்க கட்சியை பத்தி எனக்கு தெரியும், வேணாம் பேச வைக்காதங்கிற மாதிரி சில செய்திகள் நடந்திருக்கலாம் சிஎம் ஆபீஸ்.
இல்ல, இவரே அந்த ரிஸ்கை எடுத்திருக்க மாட்டார் சார். அவங்க சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவரே அந்த ரிஸ்கை எடுத்துக்க மாட்டார்.
ம் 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 ம்
ஏன்னா இவருக்கு நல்லா தெரியும் புதுச்சேரிக்குள்ள என்ன நடக்கும்ன்றது.
ம் ம்
புதுச்சேரிக்குள்ள கூட்டம் வந்தா அந்த கூட்டம் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். இது ஒண்ணும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கான கூட்டம் அல்ல இந்த கூட்டம். இப்ப நீங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ் மாதிரி பாரம்பரியமிக்க கட்சிகள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்கள் பொது ஒழுங்கை கடைபிடிப்பாங்க.
ம் ம்.
இந்த தொண்டர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பொது ஒழுங்கை கடைபிடிக்க மாட்டாங்கன்னா அவங்க போய் எப்படி பொது ஒழுங்கை போய் pondicherryயில கடைபிடிப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியும்?
ஆமா ஆமா ஆமா.
இது புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாதா?
ம் ம்
நன்றாகவே தெரியும். தளபதியே பொது ஒழுங்கை pondicherryக்கு போனா கடைபிடிக்க மாட்டாருன்றதும் அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் கூடுதல் முயற்சிகள்னு எதுவுமே செய்யல. ஒரு பிளாட்டான அணுகுமுறை தான். எல்லா நிகழ்வுகளுக்கும் எப்படி ஒரு முயற்சியை மேற்கொள்வாங்க? காவல்துறையை சந்திச்சு அனுமதி கேட்பாங்க, அனுமதி மறுத்துருச்சு. முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை என்ன, நாளைக்கு வந்து சொல்லிடக்கூடாதுல்ல vijay, ஏங்க முதலமைச்சர் உங்களுக்கு நெருக்கமானவர், நீங்க தான் என்ன கூட்டு போனீங்க அவரை சந்திக்கிறதுக்கு, அவரை சந்திச்சு ஏன் பேசலன்னு நாளைக்கு கேட்கக்கூடாதுல்ல. அந்த விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக முதலமைச்சரை போய் சந்திச்சாரு. முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் இதுல முடிவெடுக்க முடியாது, காவல்துறை தான் முடிவெடுக்கணும். காவல்துறையோட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இனிமே கூட்டமாக அதை நடத்தி முடிக்க முடியாது, உள்ளரங்க கூட்டமாக நடத்திக்கலாம், இல்ல பொதுக்கூட்டமாக நடத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்றதோட முடிச்சுக்கலாம். அவர் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல.
ம் ம்
என்ஆர் காங்கிரஸ் நம்புதா, காங்கிரஸ் காவல்துறை நம்புதா அப்படிங்கிறத தாண்டி இவர் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லாததுனால அவரே விரும்பல. நம்ம ஏன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்க அனுமதி தரோம், ஆனா நீங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா நீங்க தான் பொறுப்பு இருக்கணும்னு ஏன் நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும்ன்றதுனால காவல்துறை மேம்போக்காக இதில் நடந்து கொண்டதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். ரொம்ப சரியா நுட்பமா அதை ஆய்வு செஞ்சிருக்கீங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு vijayயுடைய கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு. சிபிஐக்கு ரத்து செய்ய சொல்லி திமுக மனு போட்டிருக்குன்னா எங்களை பார்த்து பதறுது, பயப்படுது, உண்மை வெளியே வந்துருமோன்னு திமுக பதற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே. உண்மையிலே சிபிஐ ரத்து செய்யணும்னு திமுக பதறுதா?
இல்ல, அதாவது திமுகவை பொறுத்தவரை இந்த வழக்கினுடைய திசைவழி போக்கு ரொம்ப சரியாக போச்சு சார்.
நீங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போட்டாங்கல்ல, அதை வந்து திமுகவோ இல்ல அரசோ போடல, நீதிமன்றம் தான் போட்டுச்சு. நீதிமன்றம் போட்ட அந்த சிறப்பு புலனாய்வு குழு மிக சரியாக செயல்பட்டது என்பதை அஸ்ரா கர்க் தலைமையில் அந்த குழு இயங்குகிற போதே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தாங்க. இன்னொன்று, ஒரு நபர் தலைமையிலான அந்த ஆணையம், அருணா ஜெகதீசன் அம்மையார் தலைமையிலான அந்த ஆணையம் 2 நாட்கள் போய் கரூர்ல என்ன நடந்ததுன்றத அப்சர்வ் பண்ணிட்டு வந்து அவங்க ஒரு அறிக்கையை தயார் பண்றாங்க. இதெல்லாம் ப்ராப்பரா நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல சிபிஐக்கு போறாங்க. சிபிஐக்கு போனா என்ன ஆகும்? இந்த வழக்குல ஏதாவது தவறு நடந்திருந்தா சிபிஐக்கு போகணும்னு முதலமைச்சரே கேட்பார். ஏற்கனவே நீங்க அந்த சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார் என்ற தம்பி காவல் சித்திரவதையால் படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு வேணும்னு சொல்லி கேட்டவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். காரணம் என்னன்னா, நேரடியாக காவல்துறை தொடர்புடைய வழக்காக இருக்கு.
ஆமா.
ஒருவருக்கொருவர் ஏதாவது நட்பின் அடிப்படையில இந்த வழக்கினுடைய திசை வழிப்போக்க மாற்றிட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்ற ஒரு அச்ச உணர்வு காவல்துறைக்கு தலைமை தாங்குகிற முதலமைச்சருக்கே இருந்ததுனாலதான் அவர் சிபிஐ விசாரணை கேட்டார். இப்ப சிபிஐ விசாரணைக்கு போனது இல்ல பிரச்சனை, இந்த வழக்கு போன வேகம் இருக்குல்ல, இது ரொம்ப சரியான வேகத்துல போச்சு. இப்ப ஒரு பெரிய தொய்வு இருக்கா இல்லையா அந்த கரூர் வழக்குல? இதுல என்ன நடந்ததுன்னு உண்மை வெளியில வந்ததா? இப்ப அடுத்த கட்டமாக என்ன செய்துகிட்டு இருக்கிறாங்கன்னு இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது தெரியப்படுத்தப்பட்டதா? சிபிஐனுடைய நடவடிக்கை என்ன? இப்ப சிபிஐ கையில எடுத்துருச்சு இல்ல இந்த வழக்கை. அப்ப சிபிஐ என்ன செய்யுதுன்றதே தெரியாத அளவுக்கு ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்குன்னா, இந்த வழக்கு சரியா போயிட்டு இருந்த வழக்கு இவ்வளவு தொய்வாக போகுதேன்ற கவலை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கத்தானே செய்யும். 41 பேர் இறந்து போயிருக்காங்க சார். இந்த 41 பேரினுடைய உயிருக்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக கடமை இந்த அரசுக்கு இருப்பதாக இந்த அரசு உணருது. அந்த கடமை நியாயமாக விஜய்க்கு இருந்திருக்கணும். விஜய்க்கு இல்ல, தமிழ்நாடு அரசுக்கு இருப்பதாக தமிழ்நாடு அரசு உணருது. அப்ப தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னா, இந்த வழக்கை சரியான போக்கிலேயே நடத்துவோம். ஒருவேளை சிபிஐனுடைய நடவடிக்கையிலிருந்து இந்த வழக்கு விடுபடுமேயானால், சிபிஐ உத்தரவுக்கு தடை விதிக்கப்படுமேயானால், மீண்டும் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையே போட்டு விசாரிப்பதற்கான, இந்த வழக்கை முன்னோக்கி எடுத்துச் செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் அமையும்னு தமிழ்நாடு அரசு கருதுது. அதனால்தான் தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணைக்கு வேண்டாம், மீண்டும் இந்த மாநில விசாரணைக்கே உத்தரவிடுங்கன்னு சொல்லுதே தவிர பயத்தின் காரணமாகலாம் இல்ல. பயப்பட வேண்டியது நியாயமாக vijay தான் சார். சிபிஐக்கு போவதன் மூலமாக யாருக்கு பாதிப்புன்னா விஜய்க்கு தான் பாதிப்பு. ஒண்ணும் இல்ல சார், கரூருக்கு வந்து இறங்கினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இறங்கி பத்திரிகையாளர்களை சந்திச்சார். அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஐபியினுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்குமா போயிருக்காதா? கண்டிப்பாக போயிருக்கும். அவர் திருச்சியிலிருந்து விமான நிலையத்துல இறங்கி கரூர் போறதுக்குள்ளாக என்ன நடந்ததுன்றதை ஐபி ரிப்போர்ட் அவர்கிட்ட சப்மிட் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகும் அவர் கரூர்ல வந்து சொன்னாரு, இதற்கு vijay பொறுப்பேற்பாரான்னு கேட்டாங்க பத்திரிகையாளர்கள். எந்த தொண்டனும் சாவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு சொல்லி ஒரு கட்டுப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு விஜயை காப்பாத்தி விட்டுட்டு போயிட்டாரு.
ம். ஆமா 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 ஆமா.
இப்ப சிபிஐ கிட்ட வழக்கு போயிடுச்சு. ஒருவேளை பாஜகவினுடைய ஏதாவது ஒரு அஜெண்டாவிலிருந்து வெளியேறுவது போன்ற ஒரு தோற்றம் vijay கிட்ட தென்படுமையானால் சிபிஐ வைத்து vijayயினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலையை இந்த ஒன்றிய அரசு செய்யும். இப்ப சிபிஐ விசாரணைக்கு போனது vijayக்கு மிகப்பெரிய அரசியல் ரீதியான பின்னடைவு. தேர்தல் நேரத்துல அதை எப்படி தூசி தட்டி தேர்தல் நேரத்துல அவர்களுக்கு சாதகமாக இந்த வழக்கை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள்ன்றதை மட்டும் நம்ம பார்ப்போமே. அப்பதான் தெரியும் vijayக்கு, ஆஹா நம்ம பெரிய தவறு செய்துட்டோமே, ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேச்சை நம்பி நம்ம ரோட்டுக்கு வந்துட்டோமேன்ற மனநிலை அன்னைக்குதான் vijayக்கு வரும். உண்மையிலேயே vijayயை காப்பாற்ற வேண்டும் என்று யாராவது நினைப்பார்களே ஆனால் இந்த சிபிஐ விசாரணை இல்லாமல் மாநில அரசினுடைய விசாரணை தான் இந்த வழக்குக்கு உகந்ததாக இருக்கும்.
கண்டிப்பா. அரசியல், சட்டம், நடைமுறை, யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத இந்த vijay pondicherry CBI வழக்கின் வாயிலாக பல்வேறு செய்திகளை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.